தான் விரும்பியது அனைத்தும் செய்ய துடிக்கின்ற விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். முதல்ல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு 3 விதமான நிகழ்வுகள் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம யூகிக்க முடியும். ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோச்சார பலன்கள் என்பது ஒரு பொதுப்படையான பலன்கள் தான். What it is உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப் என்ன மாதிரியான விஷயத்தை இம்பாக்ட் பண்ணுதுன்றதை பொறுத்து இந்த கோச்சார பலன்கள் ஒண்ணுமே இல்லாம கூட போகலாம். இல்ல அங்க தசாபதிகள் கொஞ்சம் சரியில்லைன்ற போது இந்த கோச்சார பலன்கள் அதோடைய இம்பாக்டை அதிகமாக கொடுக்கலாம். ஸோ எதா இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகம் உங்களுடைய தசாபுத்தியும் தான் தீர்மானம் செய்யப்படுகிறது. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு விதமாக இந்த இப்ப இருக்கக்கூடிய நடப்பியல் கிரகங்களை வைத்துக்கொண்டு நம்ம ஒரு ஆய்வுக்குள்ள வந்தோமே ஆனால் இப்போ ஒரு 3 விதமான பலாபலன்களை விருச்சிக ராசிக்காரர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஓகே, இது வரைக்கும் 7ஆம் வீட்டு அதிபதி நேரா உட்காந்து நம்ம மேலதான் பார்வை பார்த்துட்டு இருந்தாரு. அதனால கொஞ்சம் கணவருக்கும் நமக்கும் கொஞ்சம் நல்லா தான் ஓடிட்டு இருந்தது. விட்டு போன மனைவி வந்து விட்டால், விட்டு போன கணவர் வந்து விட்டார். கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த இதெல்லாம் தீர்ந்து போய் நல்லா ஊடல்லாம் தீர்ந்து போய் நிறைய கூடல் நல்லா இருந்தது, நிறைய பொறுப்புகள் நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. போன மாசம் வரைக்கும் ஒரு மேலும் பெருசா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சமூகத்தின் மீதான ஒரு மதிப்பு மரியாதை, உங்களை பார்க்கக்கூடிய பார்வையிலே கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. எல்லாரும் உங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தக்கூடிய வண்ணமா இருந்தது. கொஞ்சம் மென்டலா மட்டும்தான் ஓரளவுக்கு டிஸ்டர்பன்ஸ்ல இருந்தீங்க தவிர மற்றபடி விருச்சிக ராசிக்காரங்க போன மாசம் சூப்பரா தான் இருந்தீங்க. ஓகே, இந்த மாசமும் நல்லா தான் இருக்க போறீங்க. என்ன ஒரு 24ஆம் தேதிக்கு அப்புறம் 7ஆம் வீட்டு அதிபதி போய் 8ல உட்கார போறாரு. 8ல உட்கார்ந்து உங்களோட 2ஆம் வீட்டை பார்வை செய்ய போகிறார். இந்த மறைவு ஸ்தானங்கள் தனக்குள் பரிவர்த்தனை பண்ணும்போது நல்லா தான் இருக்கும். அது ஒண்ணுல 2ஆம் வீட்டு அதிபதியும் 8ஆம் வீட்டு அதிபதியும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா ஒண்ணு மங்கா கூடி இருந்து ஒரே மாதிரி ஸ்வைங்கன்னு பார்க்க போறாங்க அப்படின்றதுதான் கொஞ்சம் கலக்கத்தை உண்டாக்கக்கூடிய காரணமாக இருக்கு. அதனால 8ஆம் இடம் ஒருவேளை திடீர்னு விபரீத ராஜயோகத்தை உங்க நேரம் நல்லா இருந்து கிரியேட் பண்ணிச்சுன்னா சந்தோஷம். அப்படி இல்லைவென்றால் சில சில அசிங்கங்கள், சில சில அவமானங்கள், எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயத்தை நடக்காம போறதுக்கான வாய்ப்புகளை அது உண்டாக்கி கொடுத்து விடும். வண்டி வாகனங்களை வித்தெல்லாம் காட்டாதீங்க, ரொம்ப கவனமா போக வேண்டிய நேரமாகத்தான் இருக்கு. 7ஆம் அதிபதி போய் 8ல் அமர்தல் அப்படின்றது கொஞ்சம் உங்களுடைய ஸ்பௌஸோட உடல்நிலையை கட்டாயமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம். ஏன்னா பத்தாவதுக்கு சூரியன் வேற போய் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இதயம் குறிக்கக்கூடிய இடத்துல இருக்காரு. பத்தாவதுக்கு புதன் வேற அமர்ந்திருக்கார். 8ஆம் அதிபதி 9ஆம் வீட்டில் இருத்தல், 10ஆம் அதிபதி 9ஆம் வீட்டில் இருத்தல்ன்றது ஒரு வகையில நல்ல விஷயம் தான். பாக்கியங்களை எல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்காது. எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. மூச்சு சம்பந்தப்பட்டு ஏதோ ஒரு விஷயம் இயங்க போகிறது. அது நீங்க மூச்சு பயிற்சி பண்ணக்கூடிய அமைப்பா இருந்தாலும் சரி.